பாகிஸ்தான் எத்தனை தடவை அடிபட்டாலும் அதுக்கு புத்தி வர போகிறதில்ல. இந்த தடவை கண்டிப்பாக பாகிஸ்தான் அழிவை நோக்கி போய்கொண்டு. தீவிரவாதிகள்லாம் பொட்ட பசங்க, உங்களுக்கு தெம்பு திராணி இதெல்லாம் இருந்தாக்கா மிலிட்ரிக்கிட்ட மோதுங்கடா. அப்பாவி மக்கள்கிட்ட போய் கொல்லறது தான் உங்களுடைய வீரன்னா அதுக்கு நீங்கள் ஒரு கயிறை போட்டு தொங்குங்கடா.
ஐயா, காஷ்மீர் பள்ளத்தாக்கில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் பல அப்பாவிகள் உயிரிழந்திருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து பாகிஸ்தான் இதுமாரி தாக்குதல் நடத்தி பதிலடி வாங்கியிருக்கிறாங்க. இப்போ உள்ள சூழலில் இந்தியா எந்த மாதிரியான நடவடிக்கையை மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க? உங்களோட மனநிலை என்ன?
மனநிலை வந்து நெஞ்சு பொறுக்குதில்லையே நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டாலும் சொல்கிற மாதிரியா அது இந்த இடத்துல வந்து ரொம்ப அவங்க வந்து ஜ- ஜ- ஜாதியை பார்க்கல, இனத்தை பார்க்கல, நாட்டை பார்க்கல, ஒரு மதத்தை மட்டும் வச்சு ஒரு பெரிய இந்த மாதிரி பெரிய கொடூரம் நடந்திருக்கு. இதை பார்க்கும்போது ரொம்ப இதாக இருக்குது. அதனால் இந்திய அரசாங்கம் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆதங்கத்தோடு சொல்லிக்கிறேங்க.
இது ஒரு மிருகத்தனமான செயல். மனிதத்தன்மை உள்ள யாருமே இதை இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இவர்களுக்கெல்லாம் மனிதத்தன்மை இருக்குதா, இல்லை அறிவு இருக்கா, மனத்து மனசில் கொஞ்சமாவது இரக்கம் இருக்குதா? இந்த மாதிரி அரக்க குணம் உள்ளவங்கெல்லாம் சுட்டு தள்ளணும் அந்த இடத்துல. இவங்கெல்லாம் வந்து மனிதர்கள்ங்கிற போர்வையில் வாழறத விட மிருகம், மிருகத்தை விட கேவலமானவங்க. அதனால் இவங்களை இவங்களுக்கு தயவு தாட்சிணியம் யாரும் எந்த நாட்டிலையும் பார்க்கக்கூடாது. பாகிஸ்தான் எவ்வளோ அடிபட்டாலும் அதுக்கு புத்தி வர போகிறதில்ல. ம் இந்தியாக்கிட்ட இன்னும் செருப்படி வாங்க தான் போகிறாங்க, அது நல்லா தெரியும். modi யை வந்து உலகரங்கில் பெருசாக இருக்கிறதுனால அதை வந்து குலைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் நடக்காது. இப்போ இந்தியர்கள் அனைவரும் ஒற்றுமையாக தான் இருக்கும். இங்கே வந்து எந்த மத பேத பாதம் கிடையாது. அனைவருக்கும் அனைவருக்கும் நல்லது செய்யக்கூடிய ஒரு நாட்டில் இருந்துக்கிட்டு நாட்டில் உள்ளவர்களை போய் அழிக்கணும்னு நினைக்கிற அந்த மிருகங்களை ஓட ஓட விரட்டணும். இந்தியா இதுக்கு தக்க பதிலடி கண்டிப்பாக கொடுக்கும் கொடுக்கணும். எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும்.
சார், ஃபஸ்ட்டு இதை பற்றி பேசவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இறந்த இருபத்தி ஆறு மக்கள் இதுவரையும் கணக்கு சொல்கிறாங்க. அந்த இருபத்தி ஆறு மக்களும் வந்து பொதுமக்கள். ஒரு பிரச்சனைன்னா நமக்கு பிரச்சனை எங்கேயோ அங்கே போய் அடிக்கணும். ஒரு இராணுவத்திட்ட உங்கள் வீரத்தை காட்டலாம். பொதுமக்கள்கிட்ட போய் காட்டிக்கிட்டு அதுவும் வந்து நீ வந்து ஹிந்து இது ஹிந்துவா முஸ்லீமா அப்படிங்கிற மாதிரி இது வந்து பொதுமக்கள்கிட்ட இதை வந்து காட்ட தேவையில்ல.
இந்துவா இந்துவா அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு.
இதை கண்டிப்பாக ஒரு உரி அட்டாக் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வன்மையாக இந்துக்களை வன்மையாக கொல்றாங்க. இது வந்து இந்திய சட்டத்திலேயே ஏற்றுக்க முடியாத ஒரு தீவிரவாத இயக்கத்தை வச்சுக்கிட்டு அவங்க அராஜகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள கூண்டோடு அழிக்கணும். அப்படி உங்களுக்கு தில்லு இருந்தால் இராணுவத்தோடு போய் மோதுங்களேன். ஏன் அப்பாவி மக்களை கொல்றீங்க? அப்பாவி மக்கள் என்ன செய்யுது? அவங்கள கொல்லக்கூடாது. எதிரிக்கு எதிரி நேரடியாக தன்னுடைய வன்மையை கா ப உங்கள் பலத்தை காட்டணும்னா இராணுவத்தோட மோதுங்க. அதை விட்டுவிட்டு வ பக்க மக்கள் அப்பாவி மக்கள் எதுக்கு கொல்றீங்க? இதெல்லாம் வன்மையாக அதை கண்டிக்கிறோம் நாங்கள். வந்தவங்கள இந்த தீவிரவாத இயக்கம் சுட்டு கொல்லுது. இவங்களை modi ஐயாவும் அமித்ஷாவும் வன்மையாக கண்டித்து அந்த கூண்டோடு அந்த க இயக்கத்தையே ஒழிக்கணும். அப்போ தான் நாடு வளர்ச்சி ஆகும். இந்த மாதிரி இயக்கம் இருந்துச்சுன்னா இந்துக்களுக்கு பெரும் அழிவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இது ஆரம்பத்திலே கண்டிஷன் கண்டிஷன் பண்ணுறதுக்கு modi ஐயாவும் அமித்ஷாவும் தீவிர நடவடிக்கை எடுத்து மக்களை காப்பாற்றணும்னு வேண்டிக்கிறோம்.
இந்த திருட்டு பசங்க விடக்கூடாது. இனிமேல் அடித்து கொல்லணும், நாய் அடிக்காமல். நம்ம நாட்டை நானும் நாணுவோம், அவங்க அடியோடு ஒழிக்கணும் இந்த நாட்டை.
தீவிரவாத தாக்குதல் வந்து ரொம்ப வருத்தத்துக்குரியது. இதுக்கான அரசு இந்திய அரசு மறைமுக தாக்கப்பட்ட த தீவிரவாத இது. இந்திய அரசு வந்து நேர்முகமாக தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுக்கான பயந்துக்கிட்டு இருக்கிறதுக்கான அரசாங்கம் இந்தியா வந்து கிடையாது. நேர்முகமாக தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே இந்திய அரசு செஞ்சிகிட்ருக்கு. modi அரசு modi அரசான தலைமையில் இந்தியா வெகும் வலிமை பெற்றிருக்கிறதால அவங்க எது செஞ்சாலும் திருப்பி அடிக்கிறதுக்கு தைரியம் ஒரு வந்திருக்கிறது.
ரொம்ப கடுமையான தாக்குதல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறேன். ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி நடந்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த அளவுக்கு வளர்ந்து வந்துட்டு இருக்கிற நாட்டில் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்துட்டு மதம் பார்த்து கேட்டு கேட்டு செஞ்சம்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. வந்துட்டு பொதுப்படையாக எதுனாலும் அது நம்ம இந்தியாவில் செஞ்சால் அது தப்பு. அது மதம் பார்த்து வந்துட்டு பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு கடுமையான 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 தண்டனை அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். இனிமேல் வருங்காலத்தில் நம்மளோட சங்கதிங்களுக்கோ மக்களுக்கோ எந்த ஒரு இந்த மாதிரி எண்ணம் வந்துடக்கூடாது, இந்த மாதிரி நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி எந்த நாடும் யோசிக்கக்கூடாது. நம்ம ஊர் மக்களுக்கும் அந்த அச்சம் வரக்கூடாது. அந்த அளவுக்கு பதிலடி கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்.
எந்த மாதிரி நடவடிக்கை மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க?
நடவடிக்கைன்னா அந்த ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு என்னென்ன அவங்க வழி பண்ணணுமோ, சட்டப்பூர்வமாகவோ என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அவங்க வந்து குறிப்பாக ஒரு ஒரு மதத்தை மட்டும்தான் சொல்லி கொலை பண்ணியிருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம், ஆமாம், ஆமாங்க ஐயா.
இருபத்தாறு உயிர்களை. இது ஏன் அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த எண்ணம் வருது?
ஏன் அடிப்படையில் அப்படி ஒன்றும் அவங்க அவங்க க இதில் கொள்கைப்படி அப்படிலாம் அடிப்படை இல்லை. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஒரு பக்கம் இதுவும் ஒரு தீவிரவாதம் வளர்ந்துக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஸ்ட்ரைக்கு தான் சார்.
இந்த இந்தியன் ஆர்மி இது கொடுத்தே ஆகணும்.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு தில்லு தில்லு இருந்தால் ஒரு ஆயுதம் ஏந்தி அவங்களோட போயிட்டு ஆர்மியோட சண்டை சண்டை போட்டு ரெடி பண்ணி பதிலடி கொடுத்தாகணும். ஒரு நிராயுதபாணியாக ஒன்றுமே இல்லாதவங்கள போயிட்டு சுட்டு கொல்றதுல அது ஒரு ஒரு அண்மை, அது எதுவுமே கிடையாது, ஒரு தில்லே கிடையாது அவங்களுக்கு.
இல்லைன்னா அப்படி இல்லைன்னா சார் மக்களுக்கு வந்து நம்பிக்கை போயிடும் சார். இப்போ இங்கேருந்து வந்து டூரிஸ்ட் எவ்வளோ பேர் போயிருக்காங்க. இங்கே சென்னையில் கூட ரெண்டு பேர் வந்து ரெண்டு பேருக்கு வந்து அடிபட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இருக்க கணக்கு அது. இதே மாதிரி வந்து எக்கனாமிக்காகவும் டவுன் ஆகும். காஷ்மீரை பொறுத்தவரையும் எக்கனாமிக்கலாகவும் டவுன் ஆகும். அப்படிங்கும்போது இதை வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு அட்டாக் பண்ணால் மட்டும்தான் சார் மக்களுக்கான நம்பிக்கை வரும். இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்சே பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தான் போய் ஆடுறதே விட்டாங்க. அதே மாதிரி காஷ்மீரில் ஒரு மேட்ச் வச்சாலோ இல்லை காஷ்மீரில் வேறு ஏதாவது ஒன்று பண்ணாலோ கண்டிப்பாக மக்கள் அதை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அங்கே போய் கலந்துக்கவும் மாட்டாங்க.
ஸ்ட்ரக்கிள் இது உள்ளே பூந்து அடிக்க வேண்டியதான், யாரையும் பார்க்க வர்றதில்ல. எந்த நாடாக இருந்தானே அந்த நாட்டில் இந்த தப்பு செய்கிறவன் இருக்கான் அப்படின்னாக்கா பாகிஸ்தானுக்குள்ளேயே பூந்து அடிக்கணும். அப்போ தான் அவங்கள நம்மளை மனுஷனாக நினைப்பாங்க. கண்டிப்பாக அதை செய்யணும். அதுக்கு எவ்வளோ இழப்பு வந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக உள்ளே பூந்து கண்டிப்பாக அடிக்கணும். காஷ்மீருங்கிறது இப்போ வந்து மக்களாட்சி தான் நடைபெறுது. அங்கே ஜனநாயக ஆட்சி நடைபெறுது. அங்கே ஒரு முதல்வர் இருக்கார், கவர்னர் இருக்கார். இவங்க எல்லாம் சேர்ந்து உளவுத்துறையை கண்காணிக்கணுமே தவிர இங்கே இருந்துக்கிட்டு அமித்ஷா பேரில் போய் குறை சொல்கிறாங்க. அறிவு இருக்கணுமா கொஞ்சமாவது? ஒரு நாட்டு தமிழ்நாட்டில் இப்போ ஏதாவது தப்பு நடந்தால் அதுக்கு எப்படி அமித்ஷா ஒத்து அமித்ஷாவை போய் குற்றம் சொல்ல முடியும்? அதே மாதிரி காஷ்மீரில் தப்பு நடக்கும்போது அந்த அந்த மாநிலத்தின் முதல்வர் தான் அதுக்கு பொறுப்பேற்று உளவுத்துறையை கண்காணிக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு இங்கே இருக்கிற அறிவாளிங்கெல்லாம் அமித்ஷா பேரை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, விலகணுங்க. அறிவு இருக்கணுமா கொஞ்சமாவது? நாட்டு மக்களுக்கு எது முக்கியமோ அதை சொல்லுங்கள். நாட்டு மக்களுக்கு இப்போ எல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த இந்த மாதிரி நேரத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையான பாரதத்தை உருவாக்க வேண்டும். தக்க பதிலடி கொடுக்கணும். யாராக இருந்தாலும், அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, நம்ம நாட்டில் கை வைக்கும்போது அவங்களுக்கு தக்க படி கொடுக்கணும். பாகிஸ்தான் எத்தனை தடவை அடிபட்டாலும் அதுக்கு புத்தி வர போகிறதில்ல. இந்த தடவை கண்டிப்பாக பாகிஸ்தான் அழிவை நோக்கி போய் கொண்டு இருக்கு. அதுதான் நான் சொல்கிறேன். தீவிரவாதிகள்லாம் பொட்ட பசங்க, உங்களுக்கு தெம்பு திராணி இதெல்லாம் இருந்தாக்கா மிலிட்ரிக்கிட்ட மோதுங்கடா. அப்பாவி மக்கள்கிட்ட போய் கொல்லறது தான் உங்களுடைய வீரன்னா அதுக்கு நீங்கள் ஒரு கயிறை போட்டு தொங்குங்கடா.
நம்ம தாக்குதல் நடத்துனதால ஏற்கனவே இந்தியா வந்து கொடுத்து பதிலடி கொடுத்து அடி வாங்கியிருக்காங்க. இந்த தடவை வந்து பாகிஸ்தானை விடக்கூடாது. ஒட்டு மொத்தமாக ஒழிச்சு கட்டுறதுக்கான வழிமுறையை இந்தியா செயல்படுத்த வேண்டும்.
இந்தியா ஒரு வேற்றுமையில் ஒற்றுமை நாடுன்னு சொல்கிறோம்.
இது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு, ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு அனைவரும் இந்தியர்களாக ஒன்று சேர்ந்து இதுக்கு நிரந்தர ஒரு தீர்வு கண்டிப்பாக இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வந்து கொண்டு வரணும்.
இது ஒரு இந்தியா ஒரு.
நம்ம என்ன ஜாதியால், மதத்தால், அரசியல் கட்சிகளோட சூழ்ச்சியால் நம்ம பிரித்து நம்மளை பிரித்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து நம்ம அனைவரும் இந்த மொழியாலேயோ இனத்தாலேயோ நம்ம வந்து வேறுபடாமல் எல்லோரும் அனைவரும் இந்தியர்களாக ஒன்று சேர்ந்து நம்ம வந்து நம்ம கண்டிப்பாக இதுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுக்கணும். நம்ம கவர்மெண்ட்டுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். நம்ம எந்த அளவுக்கு கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு கவர்மெண்ட் வந்து இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
செயல்படுத்த வேண்டும்.
பண்ணணும், எடுக்கணும் கண்டிப்பாக.
நம்ம இராணுவத்து மேலே நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பாக
கண்டிப்பா இருக்கு.
இவங்க
உலக அரங்கில் நாலாவது இடத்துல இருக்க நம்ம வந்து இதுக்கு கண்டிப்பாக பதிலடி கொடுப்போங்கிற நம்பிக்கை இருக்குது.
தக்க பதிலடி
இராணுவத்து மேலே கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. அவங்க டேரெக்டாக இராணுவத்துக்கிட்ட மோதி இருந்தாங்கன்னா அவங்களால ஜெயிக்க முடியாது. அதனால் மறைமுகமான ஒரு மறைமுகமான தாக்குதல் இது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ஜெயிச்சிருக்க முடியாது. இது ஒரு கோழைத்தனமான ஒன்று.
அங்கே வசிக்கிற நம்ம மக்கள் எத்தனையோ ம முஸ்லீம் சகோதரர்கள் அங்கே எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. இந்த மாதிரி செயல்கள் வந்து ரொம்ப அவங்களையும் பாதிக்குது, மற்றவங்களுக்கும். இங்கேருந்து ம சுற்றுலா பயணிகளாக இருக்கட்டும், தொழில் தொழில் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இங்கேருந்து போகிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. அங்கே இருக்கவங்களுக்கு வாழ்வாதாரம் மிக பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஒரு உரிய நடவடிக்கை எடுக்கணும். அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் மீட்டெடுக்கணும்.
ரீசெண்டாக இந்த ஒரு
இது மாதிரி ஒரு தீவிரவாத நடவடிக்கையை கண்டிப்பாக வந்து தடுத்து நிறுத்தணும். கவர்மெண்ட் கண்டிப்பாக த தடுத்து நிறுத்துறதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம்.
இது கூட ஆட் பண்ணலாம். இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை வந்து க்ளோஸ் பண்ணி எல்லா நார்மல் லைஃபுக்கு எல்லா மக்களும் வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சாயிரம் டூரிஸ்டர்ஸ் வந்து உள்ளே வந்திருக்காங்க. அவங்கள வந்து இந்த காஷ்மீர் வந்து வளர்ந்துட்டா பாகிஸ்தானுக்கு அது வந்து பதிலடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு ஸ்ட்ரைக் இது வந்து பண்ணது. இது என்னோட கருத்து தான். ஏன்னா ஒரு நாட்டை வந்து எக்கனாமிக்கலாக க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாவே இப்போ பாகிஸ்தான் கிட்டத்தட்ட அதே நிலமையில தான் இருக்குது. அமெரிக்காட்ட நிறைய கடன் வாங்கிட்டு அதனால் ரிட்டைன் பண்ணி வர முடியல, திரும்ப வந்து அந்த பழைய பொசிஷனுக்கு வர முடியல. அதை வந்து சப்பக்கட்டு கட்டுற மாதிரி இப்போ வந்து அந்த இராணுவத்தில் நாங்களும் வந்து இருக்கோம் அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக பாகிஸ்தான் இது பண்ணுற மாதிரி இருக்குது.
நம்மளோட பாதுகாப்பில் குறைபாடு இருக்கிறதா இங்கேயே சில பேர் சொல்கிறாங்களே.
இப்போ வந்துட்டு அந்த அளவுக்குலாம் எதுவுமே குறைபாடு இல்லை. ஏதோ வந்துட்டு தவறுதலையாக நடந்து இருக்கலாம். ஆனால் குறைபாடு அப்படிங்கிறது modi ஆட்சியில் வந்துட்டு இப்போ வந்துட்டு எந்த ஒரு குறைபாடும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அடுத்த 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 ஸ்டேஜில் தான் போயிட்டுருக்கோம். ஒரு பத்து வருஷம் அட்வான்ஸாக தான் போயிட்டுருக்கோம். ஆனால் இது நடந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப வருத்த வருத்தமான ஒரு செய்தியாக இருக்குது.
இந்த தாக்குதலை வந்து எந்த மாதிரி பதிலடி கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
பதிலடினா நினச்சி பார்க்காத அளவுக்கு இருக்கணும். அவங்க வந்துட்டு இனிமேல் இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு நம்ம பண்ணக்கூடாது. நம்ம எல்லாருமே வேணும்னு நினைக்கிறோம். எல்லா கண்ட்ரிலையும் எல்லா மக்களும் வேணுங்கிறோம். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருமே ஒன்றா ஒத்துமையாக வாழணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்கும்போது இது வந்துட்டு இந்துவை மட்டும் இந்த மாதிரி தாக்குதல் பண்ணும்போது ரொம்ப கடுமையாக நான் ஒரு இதாக பண்ணணும்.